எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட கரெக்டாக வந்து செவன்ட்டி டூ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னைபற்றியோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சாங்க ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, ஸோ mobile Theft இது எப்படி நடக்குது இந்த ஸ்கேம் பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வடக்கன்ஸ், அந்த வட கும்பல் இருக்கு இல்லையா, நவோனியா கும்பல், இவங்க வந்து ஒரு நமக்கு மோசடி பண்ணுறாங்க. என்னன்னா, இப்போ ட்ரெயின் க்யூ லைன் அதிகமாக போகுது இல்லையா, அந்த லைனில் நின்று மூன்று இளைஞர் வாலிபர் தான், அவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வயசு கூட கம்மி தாங்க. இந்த மூன்று நபர்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க. Mobile Theft முத வந்து லைனில் நிற்கிற மாதிரி, டிக்கெட் எடுக்கிற மாதிரி பக்கத்தில் வந்து நின்றுட்டு mobile அப்படியே ஆட்டையை போடுறது, இதுதான் அவங்களோட வேலை. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த கடற்கரையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பீச் ஸ்டேஷன்ஸ் அங்கெல்லாம் வந்து டிக்கெட் கவுண்டரில் அதிகமாக க்ரௌட் இருக்கும் இல்லையா, அந்த லைனில் மூணு பேர் வந்து போயிட்டு அப்படியே நைஸாக பக்கத்தில் நின்று அவங்க பேக்கெட்லேருந்து அப்படியே வாலெட்லேருந்து எடுத்துறது எல்லாமே பண்ணுறது, எல்லா திருட்டு வேலையும் கண்டுபிடிச்சி கைது பண்ணியிருக்காங்க. மக்களே உஷாராக இருங்க, ரொம்ப ரொம்ப மோசடி கும்பல் அதிகமாகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா விசாரணை திடுக்கணும் தகவல் வந்து இந்த தகவல் மூலயமா விசாரணை பண்ணிகிட்ருக்காங்க. துண்டு இவர் வந்து பார்த்திங்கன்னா சூரத்குமார் மற்றும் சிறுவர் இவங்கெல்லாம் வந்து மாட்டியிருக்காங்க. இது உண்மையாக நடந்த சம்பவங்க, அதான் நான் உங்களுக்கு share பண்ணுறேன். நீங்கள் பொது இடங்களில் ஒரு க்ரௌடான ஏரியாவில் ஒரு ட்ரெயினில் டிக்கெட் எடுக்கும்போது, ஒரு பேங்க்கில் நிற்கும் போதும் சரி, what ever it is, எங்கே இருந்தாலும் எத்தனை கேமராக்கள் பொருத்தப்பட்டாலும் Theft எது மூலியமாவது நம்மள்ட்டேருந்து என்ன பண்ணுறாங்க, மொபைலை அடிச்சுட்டு போயிடுறாங்க. மிக மிக கவனம் தேவைங்க. இது உண்மையாக நடந்த சம்பவம். என்னுடைய மக்களுக்கு share பண்ணணும். சீ லேட்டர் காய்ஸ். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.